Hey buddies, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சிறுகதை வந்து பார்த்திங்கன்னா காகம் பாம்பை கொன்ற கதை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய மரம், அதில் ஆணும் பெண்ணுமாய் இரண்டு காகங்கள் கூடு கட்டி சந்தோஷமாக இருந்தன. ஒரு நாள் அம்மரத்தில் இருந்த பொந்திற்கு ஒரு கருநாகம் வந்து சேர்ந்தது. சேர்ந்ததோடு காகங்கள் இடும் முட்டைகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் காலி செய்து கொண்டே வந்தது. ஒரு நாளா, இரண்டு நாளா, பல நாள். காகத்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கருநாகத்தை காகங்கள் என்ன செய்ய முடியும்? அதற்காக விட்டுவிடவா முடியும்? விடலாமா? ஒரு நரியிடம் ஆலோசனை கேட்டது. நரியே சரியான யோசனை ஒன்றை சொன்னது. அந்த புறத்தில் அரசகுமாரி குளிக்கின்ற இடத்திற்கு போ. அவள் குளிக்கும்போது நகைகள் கழட்டி ஒரு பக்கம் வைப்பாள். அந்த ஆபரணங்களில் பெரிதான ஒன்றை எடுத்துக்கொள். பலர் பார்க்கும்படி மெல்ல பறந்து வந்து அவர்கள் எதிரில் அந்த நகையை பாம்பு இருக்கும் பொந்தில் போட்டுவிடு. யாராவது பார்க்கும்படி போட வேண்டும். போட்டால் போடு முதலில், அப்புறம் பார். காக்கை தாமதிக்கவில்லை. பறந்து அந்த புறத்துக்கு பார்த்தது அரசகுமாரியின் நகைகளை. ஒரு முத்து மாலை அதை கண்ணை உறுத்தியது. அதையே கொத்தி எடுத்து உடன் இருந்த அரசகுமாரியின் தோழிகள், ஆ காக்கை முத்துமாலையை கொத்திக்கிட்டு போகுது என்று கத்தினர். உடனே சேவகர்கள் ஓடி வந்தார்கள். காக்கை மெதுவாக அவர்கள் கண்ணில் படும்படியே பறந்து வந்து அவர்கள் அருகில் வந்ததும் பார்க்கும்படி அந்த முத்துமாலையை பாம்பு இருக்கும் பொந்தில் போட்டது. உடனே சேவகர்கள் தம் கையில் ஈட்டியால் அந்த பொந்தை குத்தி கிளறினர். உள்ளே இருந்த பாம்பு சீறி வெளியே வந்தது. அதையும் கொன்றனர். அப்புறம் பார் என்று நரியார் சொன்னதின் அர்த்தம் காக்கைக்கு புரியும் போது சேவகர்கள் முத்துமாலையுடன் சென்று கொண்டிருந்தார்கள். சரியான யோசனையால் நிறைவான பலனை அடைந்து காக்கை தம்பதிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நன்றி.